வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். கனடாவினுடைய சில பகுதிகளிலே இன்று நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கின்றது. அதாவது அல்பர்டாவின் சில பகுதிகள், பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே 5.2 மேக்னிடியூட் எர்த்குவேக்கானது உணரப்பட்டிருக்கின்றது. இதனால் எந்த ஒரு சேதமும் ஏற்படவில்லை என்றாலும் கூட பொதுமக்கள் பெரும் அச்ச நிலைக்கு சென்றிருக்கின்றார்கள். அல்டா நகரிலிருந்து வடகிழக்காக 63 கிலோமீட்டரிலே தான் 5.2 மேக்னிடியூட் அளவான எர்த்குவேக்கானது உணரப்பட்டிருக்கின்றது. இது இன்று காலையில் அப்பகுதி மக்களுக்கு பெரும் பதட்டத்தை உருவாக்கியிருந்தது. 3.5 மேக்னிடியூட் தொடக்கம் 5.4 மேக்னிடியூட் வரையிலான சிறு சிறு நிலநடுக்கங்கள் அப்பகுதியிலே அடிக்கடி வருவது வழமை என்றும் அவை பெரிதாக இழப்புகளை ஏற்படுத்துவது மிகவும் அரிதான ஒன்று என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த வாரம் அதே பகுதியிலே 3.6 ரிக்டர் அளவிலே ஒரு நிலநடுக்கம் உணரப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக கடந்த மாதம் பார்த்தோமாக இருந்தால் லேக் லோயிஸ் மற்றும் பேன்ஃப் பகுதியிலே 3.7 மேக்னிடியூட்டிலே நிலநடுக்கம் உணரப்பட்டிருந்தது. படிப்படியாக இதனுடைய அளவு அதிகரித்துக் கொண்டு செல்வது பொதுமக்களுக்கு அச்ச நிலையை அதிகரித்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்ப்பதற்கு முன்பதாக நேர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி.